மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முஹர்ரம் மாதம் வந்து நமக்கு ஆரம்பிச்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹர்ரம் மாதத்தை பார்த்த உடனே, அந்த பிறை தெரிந்த உடனே ஆரம்ப நாட்களில் இதை தான் ஓதுவாங்க. இந்த ஒரு துவாவை ஓதிட்டு முஹர்ரம் முழுவதும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அந்த வருடம் முழுவதும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம வந்து துவா செய்து கொள்ளணும். ஏன்னா ரெண்டு துவாக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா முஹர்ரம் மாதத்தில் ஆரம்ப நாட்களில் நம்ம ஓதணும். அதில் முதல் துவா இதுதான். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வரப்புக்கல்லாஹு ஹிலாலு ருஸ்தின் வஹைர். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இறைவா, பாதுகாப்பு, இறை நம்பிக்கை, அமைதி, இஸ்லாம் ஆகிய அனைத்தும் மீதும் எங்களை இந்த பிறையில் தோன்ற செய்வாயாக. இன்னும் பிறையே உன்னுடைய, இன்னும் என்னுடைய இறைவன் அல்லாஹ் மட்டும்தான். நீ நேர்வழிக்கான பிறையாகவும் நம்பிக்கைக்கான பிறையாகவும் இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இதை தான் நபி அவர்கள் ஓதுவாங்க. முதல்ல இந்த துவாவை ஒரு முறையை ஓதிக்கணும். இப்போ ஓதிட்டு இப்போ ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதமும் இந்த வருஷமும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா நம்ம தமிழில் துவா செய்து கொள்ளணும். அதுலேயும் வந்து ஆலிம்கள் வந்து இந்த நாட்களில் என்ன துவா ஓதுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடந்த வருடத்தையும் இந்த வருடத்தையும் இணைக்கக்கூடிய துவாக்களை ஓதுவாங்க. அது தமிழில் தான் ஓதுவாங்க. நான் இப்போ உங்களுக்கு தமிழில் ஓதுறேன், நீங்கள் ஆமீன் கூறிக்கோங்க. நீங்களும் அதே போலவே என்ன பண்ணுங்க, துவா செய்து கொள்ளுங்க. இந்த ரெண்டு துவா தான் நமக்கு இன்னைக்கு முக்கியம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு திக்ரை ஓதிவிட்டு சலவாத்து சொல்லிட்டு நான் தமிழில் துவா செய்ய போகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் இணைந்து கொள்ளுங்க. கடந்த வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் சேர்த்து வருஷம் முழுவதும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கேட்க போகிறோம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்த வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், நாங்கள் கடந்த ஆண்டு முழுவதுமே தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த அனைத்து வித பாவங்களையும் மன்னிப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள், எங்களுடைய குடும்பத்தினர், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், முஹ்மீனான முஸ்லீமான ஆண் பெண் அனைவருமே ஒவ்வொரு உறுப்பாலையும் செய்த தவறுகளையும் கண்ணால், காதால், நாவால், செயலால், உடலால், உள்ளத்தால் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து இனி வரக்கூடிய வருடத்துக்கு எங்களை பாவமற்றவர்களாக நுழைய செய்வாயாக ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் பாவத்தை விட்டு தூரமாக்கி வைப்பாயாக ரஹ்மானே. ஷைத்தானை விட்டும் ஜின்களை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கடந்த வருட பாவத்தின் காரணமாக இந்த வருடம் எங்களுக்கு சோதனையை கொடுத்து விடாதே ரஹ்மானே. யா ரப்புல் ஆலமீனே, எங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ரஹ்மத்தாகவும் பரக்கத்தாகவும் மகத்தான வெற்றியாகவும் அமைத்து கொடு ரஹ்மானே.
யா ரப்புல் ஆலமீனே, நாங்கள் விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி எங்களை நல்ல வழியின் மீதே இருக்க வைப்பாயாக யா அல்லாஹ். நிறைய நேரங்களில் நல்லது எங்களுக்கு பிடிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் எங்களுடைய சூழ்நிலையில இருந்தாலும் கூட எங்களுக்கு அந்த நல்லதை உன் கிருபையை கொண்டு செய்ய வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு செழிப்பை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய அனைத்து கடனையும் அடைத்து கொடு, எங்களுடைய வருமானத்தை பெருக்கெடுத்தவை, இன்னும் எங்களுடைய நகைகளை எல்லாம் மீட்டு கொடு, எங்களுடைய அடமானத்திலிருந்து காப்பாற்றி கொடு, ஹராமான வருமானம் எங்களிடத்துல வராதவாறும் காப்பாற்றி வை யா அல்லாஹ். இந்த வருடம் முழுவதுமே எங்களுக்கு ஒரு நிம்மதி நிறைந்ததாக இருக்க அருள் புரியா அல்லாஹ். கவலை இல்லாமல் துன்பம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நிம்மதியாக சந்தோஷமா போகணும். உன்னை தவிர யாரிடத்துலையும் கையேந்த கூடாது ரஹ்மானே. எங்களுக்கு உயிரிழப்புகளாகட்டும் பெரும் பெரும் நோய்களாகட்டும் அந்த மாதிரியான துயர சம்பவத்திலேருந்து காப்பாற்றி கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த வருடம் அப்படிங்கிறது இன்றிலிருந்து தொடங்கி எங்களுக்கு 365 நாட்கள் இருக்கு. எங்களுக்கு ரமலான் மாதம் வருகிறது, துல்ஹஜ் நாட்கள் வருகிறது, எல்லா சிறப்புக்குரிய நாட்களையுமே எங்களுக்கு இந்த வருடத்தில் வந்து அடைய செய்வாயாக ரஹ்மானே. கடந்த ஆண்டு எங்களுக்கு நீ ஏராளமான நிகமத்துக்களை கொடுத்துருக்க. கடந்த ஆண்டு நாங்கள் அனுபவித்த அத்தனை நல்லதுக்கும் உனக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் யா அல்லாஹ். கடந்த ஆண்டு எங்களுக்கு நீ ஆரோக்கியத்தை கொடுத்த, இன்னும் செல்வத்தை கொடுத்த, நல்ல வாழ்க்கையை கொடுத்த, ஒவ்வொரு நோன்பு நாட்களையும் எங்களுக்கு கொடுத்த, இந்த வருஷமும் எங்களுடைய ஆயுசை நீளமாக்கி வைத்து ஒவ்வொரு நோன்பு நாட்களையும் எங்களுக்கு கொடுப்பாயாக. இன்னும் இந்த வருடத்தில் வந்து கடந்த ஆண்டை விட அதிகமாக இபாதத் செய்யக்கூடியவர்களாகவும் ஈமான் உள்ளவர்களாகவும் எங்களை வாழ வைப்பாயாக ரஹ்மானே. இன்னும் இந்த ஆண்டு அப்படிங்கிறது எங்களுக்கு எங்களுடைய வாழ்நாட்களிலே நாங்கள் கடந்து வந்ததை விட சிறந்ததாக ஆக்கி வைப்பாயாக. இன்னும் உனக்கு நெருக்கம் உள்ளவர்களாக எங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய ஆயுள் காலம் எவ்வளவு இருக்குன்னு நீ மட்டுமே நன்கறியக்கூடியவனாக இருக்கிறாய் ரஹ்மானே. மவுத் வருவதற்குள்ள உன்னுடைய திருப்தியை பரிபூர்ணமாக நாங்கள் பெற்றவர்களாக மவுத்தாகக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் தீனுடைய விஷயத்தில் தெரியாமல் இருக்குது. குர்ஆன் ஓத தெரியாதவர்களாக இருக்கிறோம், குர்ஆன் சரியான முறையில் ஓதாதவர்களாக இருக்கிறோம். உன்னுடைய வேதத்தில் நீ என்ன சொல்லியிருக்கேன்னு கூட எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. எங்களுக்கு அந்த கல்வியின் மீது ஒரு ஆர்வத்தை கொடுத்து அதற்கான வழியை எங்களுக்கு எளிமையாக்கி வைத்து அதை கற்கக்கூடிய நல்லடியார்களாக எங்களை இந்த வருடம் ஆக்குவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், 5 நேர தொழுகையும் இந்த வருடத்தில் ஒரு நாள் கூட ஒரு நேரம் கூட விடாமல் தொழுகிறதுக்கு அருள் புரிவாயாக ரஹ்மானே. கடந்த வருடத்தில் நாங்கள் எத்தனை தொழுகையை விட்டிருந்தாலும் அதை மன்னித்து, எத்தனை நோன்பை விட்டிருந்தாலும் அதை மன்னித்து, எங்களுக்கு இந்த வருடம் அதிக தொழுகை அதிக நோன்பு வைக்கக்கூடிய நல்லடியார்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் உன்னுடைய நிஹ்மத்துகளை குறை சொல்லிவிட்டோம் யா அல்லாஹ். நீ கொடுத்த நல்லதை யோசிச்சு பார்க்காமல் நாங்கள் பேசியிருக்கிறோம் யா அல்லாஹ். அது அனைத்துக்கும் எங்களை மன்னித்து இந்த வருடம் அதை விட அதிகமான நிஹ்மத்துகளை கொடுப்பாயாக யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவத்துக்கு பகரமாக நன்மையை எங்களுடைய கணக்கில் எழுதுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு மட்டுமில்லை எங்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்குமே அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைப்பாயாக ரப்புல் ஆலமீனே.
யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் 3 நேர உணவுகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் காசா மக்கள், அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை நீயே நன்கறியக்கூடியவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், 2 வருடங்கள் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டது போர் ஆரம்பிச்சு. அவர்களுடைய நிலைமை வெறும் ஒரு கைப்படி மண்ணை திங்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு வறுமை வந்து விட்டது. யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ செல்வ செழிப்பை கொடுப்பாயாக, அவர்களுக்கு நீ போர் நிறுத்தத்தை கொடுப்பாயாக, அவர்களுக்கு அவர்களுடைய நிலத்தை மீட்டு கொடுப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய முஸ்லீம் உம்மத்து மிகவும் வேதனையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்க கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் அவர்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இருந்தாலும் தினமும் நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்து கொண்டே இருக்கிறார்கள். எங்களால் தடுக்க முடியல. ரப்புல் ஆலமீனே, ஒரு ரஹ்மத்தை கொண்டு அவர்கள் மீது நடக்கக்கூடிய போரை தடுத்து வைப்பாயாக யா அல்லாஹ். இந்த வருடமாவது அவர்கள் சுதந்திரம் பெற்று அடுத்த மொஹரம் வரும்போது அவர்கள் ஒரு சுதந்திர நாட்டில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். இன்னும் எங்களுடைய நாட்டில் எந்த ஒரு கொடிய நோயும் வராமலும் இஸ்லாத்துக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்காமலும் நீ எங்களை பாதுகாப்பாயாக ரஹ்மானே. இன்னும் இந்த வருடம் யார் யாருக்கெல்லாம் திருமணமாகாமல் இருக்கோ அவர்களுக்கு திருமண வாழ்க்கையும், யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும், இன்னும் யாரெல்லாம் வந்து தொழில் இல்லாமல் இருக்காங்களோ அவர்களுக்கு தொழிலையும், நல்ல குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து, யார் எதை எதிர்பார்த்தாலும் சொந்த வீடு, ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியம், ஒரு சீமான்தனத்தை கொடுத்து எங்களை எல்லா விதத்திலையுமே கை நிரப்பி வைப்பாயாக ரஹ்மானே. இந்த வருடம் முழுவதும் உனக்கு கட்டுப்பட்ட நல்லடியாராக வாழக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு நல்குவாயாக ரஹ்மானே. வசல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கி முஹம்மதின் வாலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபுன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் யா ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். முஹர்ரமுடைய முதல் 10 நாளுமே ரொம்ப சிறப்பு தான். எப்படி துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாள் சிறப்போ அந்த மாதிரி முஹர்ரமுடைய முதல் 10 நாளும் ரொம்ப சிறப்பு தான். கடைசியாக 10வது நாள் பார்த்தீங்கன்னா ஆசுரா நோன்பு வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், முடிச்சுப்போம். அப்போ இந்த 10 நாட்களும் அதிக அதிகமாக துவா செய்து வாங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம தொடர்ந்து வந்து தினமுமே செய்யக்கூடிய இபாதத்துகளை போடுவோம் முஹர்ரம் மாசத்துல. பார்த்து வர்றதுக்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.